ஒரு நாடு அப்படின்னு இருந்தா நாடு எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு கம்பர் சொல்றார். அதாவது ஒரு நாட்டுக்கு கடல் வழியா வருமானம் வரணும், பிற நாட்டு பொருள்களும் கடலில் இருக்கக்கூடிய பொருள்களும் மக்களுக்கு பயன்படும்படியாக அதை வந்து கொண்டு வரணும். அப்போ தான் அந்த நாடு கடல் மூலமான ஒரு வருமானத்தை வச்சு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ஒன்று. இன்னொன்று, நிலங்களுக்கு விளை நிலங்கள், அதன் மூலமாகவும் காய்கறி, கத்திரிக்காய், நெல், கோதுமை, கரும்பு எல்லாம் பயிரிட்டு அதுவும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. மூன்றாவது, பூமிக்கு அடியில் சுரங்கங்கள்ல இருக்கக்கூடிய ரத்தினங்கள். இந்த மூணும் வளங்களும் வந்தால் அந்த நாடு நல்லா இருக்கும் அப்படின்றத கம்பராமாயணத்தில் கம்பர் சொல்கிறார். இப்படி தான் இருந்தது அயோத்தி அப்படின்னு சொல்கிறார். அது நாலாவது என்னன்னா, எல்லா மக்களும் தேசிய ஒழுக்கப்படி இருக்கிறார்கள், குடும்பத்துக்கு ஏற்ற ஒழுக்கம். இதை அவர் சொல்றாரு. கலம் சுரக்கும் நிதியம், மரக்கலங்கள் மூலமாக நிதி சுரக்க வேண்டும். கணக்கிலா நிலம் சுரக்கும் நிறைவளம். நிலம் இருக்கிறது, அந்த நிலத்துல நிறைய பயிரிட்டு நாம நிறைய பணம் வளத்தை சம்பாதிக்க வேண்டும். நன்மணி பிலம் சுரக்கும். பிலம்னா பூமி, பூமி கீழே இருக்கக்கூடிய பொருள்லாம் வந்து நம்ம தோண்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பூமிக்கு அடியில் இருக்கிற பொருள். அப்போ கடலில் இருக்கிற பொருள், நிலத்துல இருக்கிற பொருள், நிலத்துக்கு அடியில் இருக்கிற பொருள், இந்த மூன்று பொருள்களும் ஒரு நாட்டுக்கு முக்கியம். அது மட்டும் இல்லாமல் அரியதம் குலம் சுரக்கும் ஒழுக்கம் குடிக்கலாம். குலத்தை பாதுகாக்கக்கூடிய ஒழுக்கத்திலே மக்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நாடு தான் நம்ம அயோத்தி நாடு என்று ராமன் பிறந்த ஊரை பற்றி இவ்வளோ அழகாக சொல்றார். தசரதன் ஆட்சி செய்கிற ஊர் அது. கலம் சுரக்கும் நிதியம் கணக்கிலா நிலம் சுரக்கும் நிறைவளம் நன்மணி பிலம் சுரக்கும் பெறுதற்கு அரியதம் குலம் சுரக்கும் ஒழுக்கம் குடிக்கலாம் என்று நம்முடைய கம்பன் கிபி 10ஆம் நூற்றாண்டிலேயே ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு நாடு எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இன்னைக்கும் கம்பராமாயணத்தை படிக்க பல பேர் விரும்புகிறாங்கன்னா அது காரணம் அதுதான். அதனால கலம் சுரக்க வேண்டும், நிலம் சுரக்க வேண்டும், பிலம் சுரக்க வேண்டும். இந்த மூணும் சுரந்தா மட்டும் போதாது, குலமும் சுரக்கணும் அப்படின்னு நாலு விஷயம் ஒரு நாட்டில் நல்லா இருந்தால் அந்த நாடு வளமாக இருக்கும்னாரு. ஆக கடல் பொருள்கள் நமக்கு தேவை, நிலத்திலே விளைகிற பொருள்கள் நன்றாக விளைய வேண்டும், பூமிக்கடியில் இருக்கிற பொருள்கள் நமக்கு கிடைக்க வேண்டும். இந்த மூன்றும் இருந்தால் மட்டும் போதாது, வாழ்கிற மக்கள் ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும் என்று ஒரு அற்புதமான தமிழ் சிந்தனையை கம்பன் சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால், இதையெல்லாம் நினைத்தால் ஒரு நாடு நன்றாக இருக்கும். உழைக்க வேண்டும். ஆக கடலிலே உழைத்து பொருள் சேர்க்க வேண்டும், நிலத்திலே வேலை செய்து பொருள் சேர்க்க வேண்டும், பூமிக்கு அடியிலே இருக்கக்கூடிய ரத்தினங்களை எல்லாம் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒழுக்கத்தோடு இந்த மூவகையான மக்களும் வாழ வேண்டும் என்கிற ஒரு அற்புதமான சிந்தனையை இன்றைக்கு நாம் பார்த்திருக்கிறோம். வாழ்க கம்பன். மீண்டும் கம்பனை பற்றி சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.